உங்ககிட்ட இருந்து தான் சனி விலகுறாரு. சனி வந்து பாத சனி ஆகிறாரு. ஜென்ம சனி பாத சனி ஆகிறார். திங்களூர் சந்திரனுடைய கோயில், திருக்கடையூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் திங்களூர் சந்திரனுடைய கோயில். அங்கே 1 கிலோ பசுனை, 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமம் கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கிக்கோங்க. வார்த்தைகளில் மட்டும் கவனம். காது மூக்கு தொண்டை பற்கள் எருக்களிக்கக்கூடிய விஷயத்தில் அதீத கவனமாக இருந்தால் போதும். மன அழுத்தம் மட்டும் கூடாது, அசிடிட்டி கூடாது, மன அழுத்தம் கூடாது, யோசனை கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியம், பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் காணப்பட்டிருந்த புகுந்த வீட்டில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய பூர்வீக சொத்தில் இருந்த முடிவுகள் எல்லாம் டக்கு டக்குன்னு எடுப்பீங்க. அதனால அனுகூலம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். குரு பார்வை இருப்பதனால் டக்கு டக்குன்னு குடும்பத்தில் நல்லது நடக்கும். பழைய பகைமைகளை சும்மா தேவையில்லாம முடுக்கின்னு இல்லாம சமாதான உடன்படிக்கை எடுத்துக்கொள்வது லாபம் ஏற்படும். அசோஷம் அனுகூலம் ஏற்படும். அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, மண்ணு வாங்குறது, நகை வாங்குறது, வைரம் வாங்குறது போன்ற முதலீடுகளுக்கு பிரச்சனை இருக்காது. மனதிற்கு பிடித்த விவசாய நிலங்களை வாங்குவீர்கள். விவசாயத்தில் அதிகமான ஈடுபாடு கொள்வீர்கள். கால்நடை வளர்ப்பீர்கள், வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பீர்கள். வீட்டில் மீன் வளர்க்கணும் மீன் வளர்க்கணும் 10 வருஷமா கதை பேசியிருப்பீங்க. டக்குன்னு பார்த்தா மீன் எல்லாம் வந்துடும். எல்லா விதத்திலும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல பெட்டனிமல் கிடைக்கும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் கிடைக்கும். நல்ல வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தங்கள் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அந்த பிரச்சனைகள் தீரும். அரசு கௌரவங்கள் ஏற்படும். கடல் கடந்து அதிகமான டிராவல் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் கோளர் பதிகத்தை கண்டிப்பாக கேட்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேது இருப்பதனால் கோளர் பதிகம் திருஞான சம்பந்தர் கேட்க கேட்க இந்த ராகு கேதுவுடைய தோஷங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். வயிற்று விஷயத்தில் மட்டும் அலட்சியப்படுத்தாத இருக்கக்கூடிய கும்பம் ஜெயிக்கும்.